இந்தியாவினுடைய அரசியலமைப்புக்கு எதிராக விடுக்கப்பட்ட அச்சுறுத்தலாக கருதுகிறேன். மத்திய அரசுக்கு எதிரான காழ்ப்புணர்ச்சி இவர்கள் மக்களுக்கு மத்தியில் விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ISIS அமைப்பு என்னை கொலை செய்வேன், கழுத்தை அறுத்து கொள்ளுவேன் என்று மிக பகிரங்கமாக அறிவிக்கிறார்கள். இந்திய அரசியலமைப்பு எனக்கு கொடுத்த வழிபாட்டு உரிமையை தடுக்கிறார்கள். அப்ப தமிழகம் முழுக்க இஸ்லாமிய மக்கள் இருக்கக்கூடிய ஊருக்கு போகக்கூடாதுன்னா நான் எந்த மாவட்டத்துக்கும் போக முடியும்? சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவேன், தேசப்பற்றுள்ள இஸ்லாமியர்களை மீண்டும் கட்டி எழுப்புவேன்.
சமீபத்தில் நீங்கள் நாகூர் சென்று வந்தபோது அங்கே உங்களை வந்து தர்காக்குள்ளே உள்ள விடலை அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சைக்குண்டான ஒரு விஷயம் நிகழ்ந்தது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உண்மையாகவே ஜனநாயகத்திற்கு விடுக்கப்பட்ட மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இதை நான் கருதுகிறேன். இந்தியாவினுடைய அரசியலமைப்புக்கு எதிராக விடுக்கப்பட்ட அச்சுறுத்தலாக கருதுகிறேன். இந்த தேசத்தில் ஒவ்வொருவரும் தான் விரும்பிய கட்சியை ஆதரிப்பதற்கோ வாக்கு செலுத்துவதற்கோ முழுமையான உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் முழுக்க முழுக்க இஸ்லாமிய மக்களை வன்முறையின் பக்கமும் தீவிரவாதத்தின் பக்கமும், அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு கல்வி வேலைவாய்ப்புக்கான முக்கியத்துவத்தை தராமல் உணர்வு ரீதியாகவே அவர்களை தக்க வைக்கக்கூடிய வேலையும் தொடர்ந்து இந்தியா முழுக்க பல இஸ்லாமிய அமைப்புகள் திட்டமிட்டு செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாக தமிழகத்திலே இந்த தமுமுக, மனிதநேய மக்கள் கட்சி, அதே மாதிரி மனிதநேய ஜனநாயக கட்சி என்று சொல்லக்கூடியவர்கள், SDPI, PFI போன்றவர்களெல்லாம் இஸ்லாமிய மக்களை உணர்வுபூர்வமாக அவர்களை சிந்திக்க விடாமல் வன்முறையின் பக்கம் கொண்டு செல்கிறார்கள். இதை நான் கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கிறேன். பாரத தேசத்தில் அனைவருக்குமான ஒரு முன்னேற்றத்தை நோக்கி இன்றைய மத்திய அரசு நடத்தி கொண்டிருக்கும் பொழுது மத்திய அரசுக்கு எதிரான காழ்ப்புணர்ச்சி இவர்கள் மக்களுக்கு மத்தியில் விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட விதைப்பு என்ன மாதிரியான நிலை மாறும் என்றால், தொடர்ந்து இளைஞர்கள் மூளைச்சலவை செய்யப்பட்டால் அவர்கள் இயல்பாகவே வன்முறையின் பக்கம் திரும்புவார்கள். இதைத்தான் இங்குள்ள இஸ்லாமிய அமைப்புகளில் திட்டமிட்டு காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இதை வலிமையாக எதிர்க்கும் பொழுது ஒரு பக்கம் தீவிரவாதிகளிடத்திலிருந்து தாக்குதலுக்கான அந்த எச்சரிக்கை வந்து கொண்டிருக்கிறது. ISIS அமைப்பு என்னை கொலை செய்வேன், கழுத்தை அறுத்து கொள்வேன் என்று மிக பகிரங்கமாக அறிவிக்கிறார்கள். தமிழகத்தில் உள்ளவர்கள் அதை மக்கள் மத்தியில் கொண்டு போகிறார்கள். என்னுடைய தொலைபேசிக்கு நேரடியாக அந்த கொலை மிரட்டலை விடுக்கிறார்கள். அதே போன்று NIAவில் தண்டிக்கப்படக்கூடிய குற்றவாளிகள், தப்பித்த குற்றவாளிகள் அவர்களும் என்னை கொலை செய்வேன் என்று மிக பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டி ஜனநாயக ரீதியாக கட்சியை வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா, அதே போன்று இன்றைக்கு எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய தமிமுன் அன்சாரி, அதே போன்று SDPI, PFI, இவர்களெல்லாம் வெளிப்படையாகவே எங்கெல்லாம் இஸ்லாமிய மக்கள் அதிகமாக வசிக்கிறார்களோ அந்த மக்களுக்கு மத்தியில் இவர்கள் விதைத்த விஷ கருத்துக்களை வெளிப்படையாக மக்களுக்கு சொல்லி அந்த மக்களை நல்ல வழியின் பக்கம், தேசத்தின் பக்கம், தேச வளர்ச்சியின் பக்கம், கல்வியின் பக்கம் கொண்டு வருவதற்காக நான் முயற்சி செய்யும் பொழுது இஸ்லாமிய மக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இடத்தில் என்னை செல்ல விடாமல் தடுக்கிறார்கள். வெளிப்படையாகவே நான் நாகூர் மக்களை சந்திப்பதற்காக, அது மட்டுமல்லாமல் நாகூர் தர்கா அது ஒரு வழிபாட்டு தலம், எல்லா மக்களும் வரக்கூடிய தலம், அந்த இடத்திற்கு செல்லுவதற்காக ஒரு மத நல்லிணக்க யாத்திரையை நான் ஆரம்பிக்கும் பொழுது இவர்கள் கோ பேக் Vellor இப்ராஹிம் என்ற பதாகைகளை ஏந்தி கொண்டு காவல்துறையை வந்து இவர்கள் மிரட்டுகிறார்கள். ஒருவேளை Vellor இப்ராஹிம் நாகூருக்குள் வந்தால் மிகப்பெரிய வன்முறை ஏற்படும், மிகப்பெரிய சட்ட ஒழுங்கு கேடு ஏற்படும், அதற்கு காவல்துறை பொறுப்பு என்று காவல்துறையை மிரட்டுகிறார்கள். அப்ப இது நாடு எங்கு போய் கொண்டிருக்கிறது? இங்கே ஜனநாயகம் இருக்கா? அதான் என்னுடைய கேள்வி. இந்திய அரசியலமைப்பு எனக்கு கொடுத்த வழிபாட்டு உரிமையை தடுக்கிறார்கள். இந்த பெரும்பான்மை மக்கள் இஸ்லாமியர்கள் இருந்தால் அந்த பகுதிக்குள்ள நாங்கள் விட மாட்டோம் என்று ஒரு இஸ்லாமியருக்கே தடை விதிக்கிறார்கள் என்றால், அப்ப இது என்ன பாகிஸ்தானா? இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பகுதி என்ன மாதிரி இவர்கள் திட்டமிடுகிறார்கள்? இதை பெரும்பான்மை இந்துக்கள் இந்த மாதிரியான நிலையை பார்த்தால் என்ன மாதிரியான எண்ணம் வரும்? அப்ப இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக ஒரு இடத்திற்கு வந்துவிட்டால் அந்த இடத்தில் இஸ்லாமிய மக்களில் ஒரு சிலர் தேசப்பற்றோடு இருந்து அந்த மக்களை மீட்டெடுக்க ஆசைப்பட்டால், நல்ல வழிக்கு கொண்டு வர ஆசைப்பட்டால் இவர்கள் தடுக்கிறார்கள் என்றால், வன்முறை வெடிக்கும் என்று சொல்லுகிறார்கள் என்றால், அப்ப இந்து மக்கள் மத்தியில இயல்பாகவே ஒரு வெறுப்புணர்ச்சி ஏற்படுமா இல்லையா? அதைத்தான் இன்றைக்கு விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த விதை எந்த மாதிரியான நிகழ்வு ஏற்படும் என்றால் ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்கள் இதில் பாதிப்படைவார்கள். எனக்கு அரசியலமைப்பு தந்த அந்த உரிமையை நிலைநிறுத்துவதற்காக அந்த நாகூரில் அந்த வழிபாட்டு தலங்களுக்கு அந்த உள்ள மக்களை சந்திப்பதற்கு நான் சென்றால் காவல்துறை தடுக்கிறது. உங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, கடுமையான அச்சுறுத்தல் இருக்கிறது, அதனால் அந்த ஊருக்குள்ள போகக்கூடாது என்று தடுக்கிறார்கள். அப்ப தமிழகம் முழுக்க இஸ்லாமிய மக்கள் இருக்கக்கூடிய ஊருக்கு போகக்கூடாதுன்னா நான் எந்த மாவட்டத்துக்கும் போக முடியாது. எல்லா மாவட்டங்களிலுமே இஸ்லாமிய மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகள் இருக்கிறது. அப்ப அந்த மக்களை திரும்ப திரும்ப இவர்கள் மூளைச்சலவை செய்வார்கள் என்றால், இவர்களுக்கு தொடர்ந்து தீவிரவாத சிந்தனைகளையோ அல்லது வன்முறை போக்கை உருவாக்குவார்கள் என்றால், மத்திய அரசு கொண்டு வந்த மக்கள் நல திட்டங்களை இவங்க இங்கிருந்து எதிர்க்கிறாங்க. அதே போன்று CAA என்பது இங்கு உள்ள இஸ்லாமிய மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று சொன்ன பிறகும் இவர்கள் எதிர்க்கிறார்கள். இதையெல்லாம் தவறு என்று சொல்லி இஸ்லாமிய மக்களுக்கு நான் புரிய வைக்க முயற்சி செய்தால், உள்ளே விட இவர்கள் மறுத்தால் காவல்துறை அதற்கு ஏன் ஒத்துழைக்கிறார்கள் என்பதுதான் எனக்கு பெரிய கேள்வி. ஆனாலும் நான் சொல்லிக் கொள்கிறேன், எந்த தீவிரவாதிகள் என் மீது தாக்குதல் நடத்தினாலும், எந்த அடிப்படைவாதிகள் என் மீது தாக்குதல் நடத்தினாலும் இஸ்லாமிய மக்களுக்கு நான் தெளிவுபடுத்துவேன். இஸ்லாமிய மக்கள் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் நான் பயணம் செல்வேன். மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவேன், சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவேன், தேசப்பற்றுள்ள இஸ்லாமியர்களை மீண்டும் கட்டி எழுப்புவேன். இந்த பாரத தேசத்தை மகத்தான ஒரு சக்தியாக, ஒரு வளர்ச்சியாக உருவாக்குவதில் இஸ்லாமியருடைய பங்களிப்பு உண்டு என்பதை நிலைநிறுத்தி காட்டக்கூடிய என்னுடைய இந்த பயணம் நிச்சயமாக தொடரும். ஒருவேளை அதில் நான் கொல்லப்படுவேனேயானால் அதற்கு முழுக்க முழுக்க தமிழக அரசும் காவல்துறையும் தான் பொறுப்பு என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்து கொள்கிறேன்.